Jungle. Audio Jungle.
டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கில் நாதாகாவின் சீமான் ஜூலை ஏழாம் தேதி ஆஜராக நீதிமன்றம் உத்தரவு. திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கில் நாதாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஜூலை ஏழாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்றும், இல்லையென்றால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என்றும் திருச்சி குற்றவியல் நீதிமன்றம் புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளது. தன்னையும் தனது குடும்பத்தினரையும் தரக்குறைவாக விமர்சித்ததாக டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த வழக்கில் சீமான் தொடர்ந்து ஆஜராகாமல் இருந்தது குறிப்பிடத்தக்கது. நெல்லை பொதிகை அதிவேக விரைவு ரயில்கள் ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கையை எட்டிலிருந்து ஏழாக குறைத்து, ஏசி பெட்டிகளின் எண்ணிக்கையை ஐந்திலிருந்து ஆறு ஆக உயர்த்தும் திட்டத்திற்கு கடும் எதிர்ப்புகளுக்கு கிளம்பிய நிலையில் அதனை கைவிடுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. எனினும் சேரன், நீலகிரி, மங்களூரு, திருவனந்தபுரம் விரைவு ரயில்களில் ஸ்லீப்பர் பெட்டிகள் குறைக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என கூறியுள்ளது. மகளிர்க்கு மாதம் ஆயிரம் வழங்கப்படும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் புதன்கிழமை முதல் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதற்காக மாநில முழுவதும் நடத்தப்படும் ஒன்பதாயிரம் முகாம்களில் பதினைந்து லட்சம் பேர் புதிதாக சேரக்கூடும் என கூறப்படுகிறது. விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டால் அவர்களுக்கு ஜூலை மாதம் முதல் ஆயிரம் வழங்கப்படும். இத்திட்டத்தில் ஒன்று புள்ளி ஒன்று நான்கு கோடி பயனாளிகள் பயன்பெறுகின்றனர். மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பள்ளி மாணவர்களுக்காக சில அறிவுறுத்தல்களை பள்ளி கல்வித்துறை வழங்கி உள்ளது. பள்ளி மாணவர்கள் வண்ண கயிறுகளை கட்டக்கூடாது. மாணவிகள் கலர் கலரான பொட்டு வைத்து வரக்கூடாது. ஜாதி அடையாளங்களை குறிக்கும் ஸ்டிக்கர்களை சைக்கிளில் ஒட்டக்கூடாது. பள்ளி நுழைவுவாயில் புத்தகப்பை சோதனைக்கு ஒத்துழைக்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.